அத என்னங்க அத்தை, அவ்வளோலையும் போக சொல்லிட்டீங்க. இப்போ எப்படி த சமாளிக்கிறது? ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா? அவ்வளோ ரொம்ப பண்ணுவாளுகளே அத்தை. என்கிட்ட பிளான் இல்லாமையாடி? என்கிட்ட பிளான் இருக்கு, ஆனால் சொல்கிறேன், அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். நீ பண்ணுவியான்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் அதை. நீங்கள் சொல்லுங்க அத்தை, நீங்கள் சொல்லி நான் இது பண்ணாமல் இருந்திருக்கேன், அதெல்லாம் அல்டிமேட்டாக பண்ணுவோம். நீங்கள் சொல்லுங்க அத்தை. இன்னைக்கு நைட்டு அவள் வீட்டுக்குள்ளே போகிறோம், யாருக்கும் தெரியாமல். ஒரு பதினோரு மணி பதினோரு மணிக்கு மேலே அவள் வீட்டுக்குள்ளே போய் பூந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட்டையை போட்டு வர போகிறோம். முக்கியமான பொருளா? ஆமாத்த, நம்ம குக்கரும் ஏதோ வேலையாக கிடக்கு. நான் பார்த்தேன்னா விசிலே வர மாட்டேங்குது. குக்கர் ஆட்டையை போட்டு வந்துடுவோமா? ஆமால, நம்ம மிளகா பொடியும் காலியாக இருக்குல்ல, மிளகா பொடியும் தூக்கிட்டு வந்துடுவோமா? அத்தை, அவன் ரைஸ் மில்லுக்கு போய் அரைச்சிட்டு வருவானா அத்தை. நமக்கெல்லாம் ஆச்சி மசாலா தான் பிடிக்கும், நம்ம கடையிலே வாங்கிக்கலாம். அவ தான் ஆட்டையை போட வேணாம், விடுங்க அத்தை. நீ அதையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பேசுறியாடி? முக்கியமான பொருள்னு சொல்லிட்டு இருக்கே, அவகிட்ட இருக்க நகை வேற ஏதாவது முக்கியமான பொருளாக இருந்துச்சுன்னா அதை தூக்கிட்டு வரலாம் பார்த்தா நீ குக்கரை தூக்கிட்டு வர சொல்கிற. நீ எல்லாம் என் மருமகனாக இருந்துக்கிட்டு என்னதான் படுமையா பாரா. சரி சரி விடுங்கத்த, இதுக்கெல்லாமா கோவப்படுறது? உங்கள் மருமகள் தானே. போக போக உங்ககிட்ட பழகிக்கிறவே. நீங்கள் குரு, நான் சிஷியன்ல. அப்படியே பழகி பழகி அப்படியே பழகிக்கலாம். நாங்கத்த சரி, நைட்டு கிளம்புவோம், ரெடியாரு சரியா? அத்தை, நைட்டு நம்ம எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். நீங்கள் வேற பதினோரு மணிக்கு போக சொல்கிறீங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் சிக்ஸு வாங்கி வைக்கவா? கூல் ட்ரிங்க்ஸு உங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க அத்தை, வாங்கி வச்சுருக்கேன். பேக்கில் கூட பேக் பண்ணி போவான். ஏண்டி, நம்ம என்ன டூருக்காடி போகிறோம்? களவாண்ட தானடி போகிறோம். இதுக்கு எதுக்குடி கூல் ட்ரிங்க்ஸு ஸ்நாக்ஸு பேக்கெல்லாம்? ஷோ சாமி கடவுளே, உன்னைய கூட்டிகிட்டு போய் எப்படி சமாளித்து வரப்போகிறேனே தெரியல. போய் என்கிட்ட கிளம்பு முத. சரிங்க அத்தை, நான் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வர்றேன் அத்தை. இவ லூசுன்னு திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கா வேறு. சாமியை வேண்டிட்டு போக போறாளாம். அடியே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட தூங்குறியா? நாளைக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்துடுவார். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட தூங்கு ப்ளீஸ் டி. கண்ணம்மா, அதெல்லாம் கரெக்டாக வராது கண்ணம்மா. நீங்கள் தனியாக ஆல்ரெடி தூங்கி பழகிட்ட. ஆனால் என் பசங்க அங்கே தனியாக இருக்காங்களே, அவங்களுக்கு துணையே நான் தான். அவர் வேற வெளியே போயிட்டாரு. நான் இன்னைக்கு அவங்களுக்கு துணையாக இருக்கணும்ல. ஏய், அவங்களையும் கூட கூட்டிகிட்டு வாடி. இன்னைக்கு ஒரு நாள் தானே கேட்குறேன், நாளைக்கு வந்துடுவார். இன்னைக்கு ஏதோ எனக்கு பயமாக இருக்கு.
ஆமாம், உங்கள் அம்மா இருக்காங்களே, அப்புறம் என்னடி பயம் உனக்கு? அவங்க ரெண்டு பேர்த்தையும் உங்கள் அம்மா பார்த்துக்க மாட்டாங்களா? அவங்க தூங்குனா நைட்டு ஃபுல்லாக தூங்கிடுவாங்க, இடையில எந்திரிக்கவே மாட்டாங்க. என் பசங்க ஏதாவது பசிக்குதுன்னு சொல்லி இடையில எந்திரிச்சாங்கன்னா அவங்க எந்திரிக்க கூட மாட்டாங்க, நான் தான் எந்திரிக்கணும். அவங்க பாவம் இல்லை, சின்ன பசங்க. அதான் கண்ணம்மா. இப்போ என்னடி பண்ணுறது? எவ்வளோ தூங்க மாட்டேன். சரி இரு, எங்கள் அம்மாட்ட நான் ஃபோன் போட்டு பேசிட்டு வந்துடுறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரி சரி, நல்லா பேசிட்டு வா, போ கேட்டுட்டு வா. இவளை வச்சு வீட்டு வேலையை ஃபுல்லாக முடிச்சிடலாம் பார்த்தா இவ தூங்க மாட்டா போலையே. ஒற்றை அடிக்கணும், இந்த பக்கத்துலலாம் இது பண்ணணும், அப்புறம் நிறையா பாத்திரம் வேற கிடக்கு, அதெல்லாம் யார் இது பண்ணுறது? இவ்வளோதான் எப்படினாச்சும் இங்கே தங்க வச்சு எல்லா வேலையும் முடிக்கணும். பார்ப்போம் பார்ப்போம், கண்டிப்பாக அவளை இன்னைக்கு தங்க வச்சிடணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டா நாளைக்கு ஜாலியாக நம்ம ஆடு ஃப்ரீயாக இருக்கலாம். கண்ணம்மா. என்னடி, என்ன சொன்னாங்க உங்கள் அம்மா? எதுவும் சொன்னாங்களா? பேசுனியா முத? ஆமாம் ஆமாம் சொன்னேன், எல்லாத்தையுமே சொன்னேன். இவ தனியாக இருக்கா பாவம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தங்குறேன் அப்படின்னு சொன்னேன். சரி தங்கிட்டு வா, உன் ஃப்ரெண்டு தானே, நீ ஒரு வாரம் கழிச்சு போயிட்டேன்னா அப்புறம் என்கிட்ட பார்க்கறது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தங்கிட்டு வா, பாவம் பசங்க தூங்கிட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டேன். சரி நான் இன்னைக்கு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஐ ஜாலி, ஏ சூப்பர்டி, இன்னைக்கு நீ வர மாட்டேனே நினச்சேன், நல்லது. சரி நீ இந்த பெட்டில் தூங்கிக்கோ, நான் அங்கிட்ட உள்ள இருக்க பெட்டில் தூங்கினேன் சரியா? அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு அப்புறம் நான் சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவோம் சரியா? சரிடி, டிவியை போட்டு பாப்பா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வேலையை பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட்டு தூங்குவான். என்னங்கத்த போவோமா? அடியே லூஸு, ஒம்பது மணி தானேடி ஆகுது. ஒம்பது மணிக்கு போய் அவகிட்ட போய் செருப்படி வாங்க சொல்றியா? கொஞ்ச நேரம் உக்காரு, ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து டிவியை பாரு, சீரியலை பாரு. அப்படி சொல்லலத்த, நான் எட்டி பார்த்துட்டு வரவா, இந்நேரத்தில் தூங்கிட்டாளாண்டு. அவன் நான் காலையிலேருந்தே பார்த்தேன், நிறைய வேலை பார்த்தாளுங்க வீட்டிலெல்லாம், இங்கிட்ட அங்கிட்டும் ஓடிட்டே இருந்தாளுங்க, என்னன்னே தெரியல. அப்போனா டயர்டாக இருக்கும், நேரம் தூங்கியிருப்பாளுங்களே. எப்பயே போனோம்னா வேகமாக முடிச்சுட்டு வந்துடலாம், எனக்கு தூக்கம் வேற வரும்ல. அடியே தூக்கம் வருமா? நீ வாட்டுக்கு அங்கே பெட்டை பார்த்தோன்னே தூங்கிறாத, நீ வாட்டுக்கு லூசுத்தனமா. நீ ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடியே சொல்லிடு. அத்தை அத்தை அடுத்தவங்க வீட்டிலலாம் தூங்க மாட்டேன்ட, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க சரிங்களா? ஏதோ சொல்கிற, என் மகன் உன்னைய கட்டிட்டு வந்தனால அதை நம்புகிறேன். பார்ப்போம் பார்ப்போம். சரி இரு, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பதினோரு மணி ஆனோடனே கூப்பிடு. சரிங்க அத்தை, நீங்கள் போங்க, போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாங்க. தூங்குறதா? நான் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு தான் வருவேன். கொஞ்ச நேரம் மொபைல் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துடுவேன். தூங்குனா தூங்கிடுவோம்.